Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு இனிய நாளாய் அமைவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். Genesis chapter 8 verse 11. அந்த புறா சாயங்காலத்தில் அவனிடத்தில் வந்து சேர்ந்தது. இதோ, அது கொத்தி கொண்டு வந்த ஒரு ஒலிவ மரத்தின் இலை அதன் வாயில் இருந்தது. அதனாலே நோவா பூமியின் மேல் ஜலம் குறைந்து போயிற்று என்று அறிந்தான். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, பிரச்சனையின் மத்தியிலே நீங்கள் ஒலிவ மரமாய் இருங்கள், அது உங்களை நிலைத்து நிற்க வைக்கும். பிரச்சனையின் மத்தியிலே ஒலிவ மரமாயிருங்கள், அது உங்களை நிலைத்து நிற்க வைக்கும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த ஒலிவ மரத்தை குறித்து நாம் படிக்கும்போது அந்த ஒலிவ மரம் ஒரு விசேஷித்த வல்லமையுடையது. நோவாவின் நாட்களில் நடந்த ஒரு பெரிய வெள்ளம், அது டெலியூஜ், அதாவது ஒரு பெரிய அழிவுக்குரிய வெள்ளம். 40 நாட்கள் இரவும் பகலும் வானமும் பூமியும் தண்ணீர் கொடுத்து பூமியில் இருக்கிற அனைத்து இயற்கையின் எல்லா காரியங்களும் பட்டு போய்விட்டது, அழுகி போய்விட்டது. ஒரு செடி மரம் கூட நிற்க முடியல, எல்லாம் அழுகி எல்லாம் விழுந்து எல்லாம் நாசமாக போச்சு. மனிதர்களும் செத்து போனார்கள். ஆனால் இந்த இவ்வளவு பெரிய வெள்ளத்தின் மத்தியில், பிரச்சனையின் மத்தியில் ஒரு ஒலிவ மரம் நின்று கொண்டிருக்கிறது. அந்த ஒலிவ மரம் தான் அபிஷேகத்திற்கு அடையாளம். ஒரு அபிஷேகம் பெற்றவன், an anointed person will stand tall amidst all tribulations. எல்லா சோதனையின் மத்தியிலும் பிரச்சனையின் மத்தியிலும் ஒரு அபிஷேகம் பெற்ற ஒரு ஒலிவ மரம் நிற்கும். இந்த காலை வேளையில நீங்க நல்லா அபிஷேகத்தினால நிறைந்திருங்க. அபிஷேகம் இல்லைன்னா தண்ணி அடிக்கும்போது மரம் சாஞ்சிரும், வெள்ளம் வரும்போது சாஞ்சிரும். எல்லா மரங்களும் சாய்ந்து விட்டன. அங்கே நிற்கிற ஒரே மரம், 150 நாட்கள் தண்ணீரில் ஒரு மரம் நிற்குது. அந்த மரம் தான் அபிஷேகம் பெற்றதான மரம். இந்த காலை வேளையில் எவ்வளவோ சோதனைகள், எவ்வளவோ உபத்திரவங்கள், பேழையையே கிளப்பக்கூடிய அளவுக்கு தண்ணீர்.
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் பாஸ்டர், நான் இன்னைக்கும் அமிழாம ஒரு ஜெயத்தோட நான் நிற்பதற்கு எனக்கு தேவை ஆண்டவரால் கொடுக்கப்பட்டிருக்கிற பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம். அபிஷேகம் இல்லைன்னா சோதனை பலத்து வரும்போது விழுந்து போகிறாங்க. ஆனால் நம்மளை விழுந்து போகாமல் கர்த்தர் நிற்க வைக்க தான் அந்த அபிஷேகம் நமக்கு உதவி செய்கிறது. 1 யோவான் 2:27 யோவான் அப்போஸ்தலன் சொல்லுகிறார், நீங்கள் பெற்ற அபிஷேகம் அவராலே நிலைத்து நிற்கிறது. அவராலே நிலைத்து நிற்கிறது. அது உள்ள நிற்கும். உங்களை அவ்வளோ சீக்கிரம் மடக்கிற முடியாது. அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் தோன்ற மாட்டீங்க. துன்பமோ துயரமோ வியாகுலமோ கண்ணீரோ நிர்வாணமோ நாசமோசமோ எவைகள் இருந்தாலும் இந்த அபிஷேகத்தினுடைய ஒலிவ மரம் அது அப்படியே நிற்கிது. அது நிற்க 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 ஒரு புறா சென்று அந்த இலையை கொத்தி வரும் அளவுக்கு அந்த அபிஷேகத்தினுடைய வல்லமை பச்சையாக நிற்கிது. அது காயலை. 150 நாள் தண்ணியில் அந்த அபிஷேக மரம் காயலை, அது பச்சையாக நிற்கிது. பாருங்க, பத்மு தீவில பரிசுத்த யோவான் அப்போஸ்தலனை முதிர்ந்த வயதில் கொண்டு போய் போடுறாங்க. அங்கே போனால் அநேக கைதிகள் செத்துட்டாங்க. அங்கிருந்த அநேகர் தனிமையிலேயே வாடி நொந்து சுத்தமாக போயிட்டாங்க. உள்ள சத்தே இல்லை. அதுக்காக தான் அந்த மன்னன் கொண்டு போய் அந்த பத்முன்ற இடத்துல கொண்டு போய் போடுறான். ஆனால் முதிர்ந்த வயதில் தன்னந்தனியனாய் ஒருவன், அதான் அந்த அபிஷேக ஒலிவ மரம். அந்த அனாயிண்டட் பர்சன் அங்கே நிற்கிறார். அவர் கீழே விழலை, அவர் துவண்டு போகலை. அவர் கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளாகும் போது கர்த்தருடைய பரலோக தரிசனங்களை, எவ்வளவு தரிசனங்களை, சியோன் வரைக்கும் பூமியில் ஆரம்பித்து பூமியில் நடக்கப் போகிற காரியங்களில் ஆரம்பித்து பிந்தின நித்தியத்தில் பிதாவின் வாசஸ்தலமாகிய சியோன் வரைக்கும் தன்னுடைய கண்களை அவரால் ஏறெடுத்து பார்க்க முடிந்தது என்றால் அதுதான் அபிஷேகத்தினுடைய வல்லமை. அதை நிற்க பண்ணும், நிலைத்து நிற்க பண்ணும். ஏன் அந்த பத்மு தீவிலிருந்து அவர் விடுதலையாக்கப்பட்டு கடைசியாக இயேசுவினுடைய சீஷர்களிலே யோவான் அப்போஸ்தலன் மாத்திரம்தான் இயற்கை மரணம் அடைந்த நேச்சுரல் டெத் அவருக்கு கொடுக்கப்பட்டது. ஆம் பிரியமானவர்களே, அபிஷேக ஒலிவ மரம் நிற்கும். நிற்பது மாத்திரமல்ல, நிலைத்து நிற்கும். தண்ணீர்கள் வெள்ளங்கள் அவிக்க மாட்டாது. நீங்களும் அவிய மாட்டீர்கள், நிற்பீர்கள். கர்த்தர் பலன் தருவார். ஜெபிப்போமா? பிதாவே, அபிஷேகம் பெற்ற பிள்ளைகளை கர்த்தர் நிற்க பண்ணுகிறீர்.
அபிஷேகம் பெற்றவர்களுக்கு விழுகை இல்லை அப்பா. அபிஷேகம் பெற்றவர்கள் சோர்ந்து போவதில்லை ஆண்டவரே. நாங்கள் பெற்றிருக்கிற விசேஷமான அபிஷேகம் எங்களை நிற்க பண்ணுகிறதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் இந்த வார்த்தையினால் நிற்பார்களாக, இந்த நாளிலும் நிலைத்து நிற்பார்களாக. தேவனுடைய பராக்கிரமத்தின் வல்லமை அவர்களை தொடுவதாக. கர்த்தரே அதை செய்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. May the anointing of the Lord lead you. தேவனுடைய அபிஷேகம் உங்களை நடத்துவதாக. ஆமென்.